சப்பாத்தி. இங்கே ஒரு சர்தார்ஜி ஒரு பார்ட்டிக்கு போயிருக்காரு. அங்கே அவரோட நண்பர் ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் நம்ம அந்த பார்த்திபன் மாதிரி டைப்பு, போட்டு வாங்குற டைப்பு. எல்லாரும் உங்களை முட்டாள்னு சொல்கிறாங்களே, நீங்கள் முட்டாளா இல்லையான்னு தெரிஞ்சுக்க ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீங்கள் சரியான பதில் சொல்லிடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. சர்தார்ஜியும், அட கேள்வியெல்லாம் எனக்கு தனிப்பட்ட பாடுப்பா, கேளுப்பா எத்தனை கேள்வி வேணாலும் அப்படின்னு சொல்லி கேட்க சொல்லியிருக்காரு. உடனே நம்ம நண்பர் என்ன பண்ணியிருக்காரு, வெறும் வயிற்றுல உங்களால் எத்தனை சப்பாத்தி சாப்பிட முடியும் அப்படின்னு கேட்டிருக்காரு. சர்தார்ஜி சொன்னாராம் 7ன்னு. இதை கேட்ட அவரோட ஃப்ரெண்டு சொல்கிறாராம், ஏன்பா மொதல் சப்பாத்தியை சாப்பிட்டதும் உங்கள் வயிறு எப்படி வெறும் வயிறாக இருக்க முடியும், வெறும் வயிற்றுல உங்களால் எப்படிப்பா 7 சப்பாத்தி சாப்பிட முடியும்னு கேள்வி கேட்டு கலாச்சிருக்காரு. பல்பு வாங்கினாலும் சர்தார்ஜி பாயிண்டாதாப்பா பேசியிருக்கான், இதே மாதிரி நம்மளும் வேற யாரையாவது கேட்டு கலாய்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. சரின்னு வீட்டுக்கு போய் அங்கே நம்ம சர்தார்ஜியோட மனைவிட்ட கேட்டிருக்காரு இதே கேள்வியை. அதுக்கு அந்த அம்மா அசால்ட்டாக 5 சப்பாத்தி